Hi friends, welcome to VK Junction. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு குட்டி தோட்டம் தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீட்டுக்கு வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து செடி வைக்கிறதுக்காக இடம் ஒதுக்கிட்டு வச்சுருக்கோம். அதில் வந்து சின்ன சின்ன செடிலாம் வச்சுருக்கோம். அதுதான் என்னென்ன செடின்னு இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கத்தாழை வச்சுருந்தோம். இதுவே இன்னும் சின்னதாக வச்சுருந்தோம். அதுவும் சூப்பராக வளர்ந்துருக்கு. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா செம்பருத்தி செடி வச்சுருக்கோம். அப்புறம் வெத்தலை இருக்குது, அப்புறம் மணி பிளான்ட் இருக்கு. அப்புறம் இந்த ரெண்டு செடி வந்து பார்த்தீங்கன்னா ஷோகேஸ்க்காக நாங்கள் வீடு கிரகப்பிரவேசம் அப்போ வாங்கியிருந்தோம். அதுவும் வந்து அப்படியே நட்டு வச்சாச்சு. இந்த செடி வந்து பார்த்தீங்கன்னா சாமந்தி பூ. இப்போதான் சீசனே முடிஞ்சிச்சு, நாங்கள் இப்போதான் வச்சிருக்கோம். வளர்ந்துட்டு அடுத்த வருஷம் தான் எதனா பூ வைக்குதான்னு பார்க்கணும். ஏன்னா சீசன்ல தான் வந்து சாமந்திலாம் வந்து பூக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. மணி பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இது இந்த பக்கம் கொடியெல்லாம் பக்கத்துல ஏறிச்சுன்றதுக்காக அப்படியே விட்டுருக்கோம். நல்லாவே வளர்ந்துருக்கு. இது வந்து ஃபர்ஸ்ட் எடுத்த வீடியோ. பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா இது ஜாதி மல்லி பூவும் வச்சிருக்கோம். ஜாதி மல்லி, அப்புறம் அடுக்கு மல்லி, கத்தாழை, புதினா, இந்த மாதிரி எல்லாம் வச்சிருக்கோம். இப்ப பாருங்க, இது வந்து இப்ப எடுத்த வீடியோ. செடிலாம் வந்து எவ்வளவு பெருசு வளர்ந்துருக்கு பாருங்க. நம்ம வந்து செம்மண்லாம் போட்டுதான் வளர்ந்தோம். அதனால நல்லாவே செடிலாம் வளருது. இது வந்து அடுக்கு மல்லி சொன்ன பார்த்தீங்கன்னா, இதுல வந்து நிறைய பூ பூக்குது. டெய்லி ஒரு பூ வச்சு பூக்கும். நல்லா அடுக்கு மல்லி வாசனையா இருக்கும். இப்பயும் பாத்தீங்கன்னா எவ்வளவு மொட்டு வச்சிருக்கு பாருங்க. ஆனா இது செடி வந்து இன்னும் நிறைய வச்சிருந்தா நம்மளுக்கு நிறைய பூ கிடைக்கும்னு நினைக்கிறேன். புதினாவும் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம், வீட்டுக்கு அப்பப்ப வந்து யூஸ் பண்ணிக்கிறோம். கத்தாழை ஃபர்ஸ்ட் வீடியோல எப்படி இருந்தது, இப்ப எப்படி இருந்திருக்கு பாருங்க. நல்ல மழை வேற இந்த வாட்டி ஒரு வாரமா வந்து டெய்லி மழை பெஞ்சிருந்தது. அந்த மழையிலே வந்து பாத்தீங்கன்னா நல்லா சூப்பரா வளர்ந்துச்சு. ஆக்சுவலா எனக்கு செடியெல்லாம் வந்து வளர்க்க தெரியாது அந்த அளவுக்கு. எனக்கு ஏற்கனவே நான் வச்சதும் கிடையாது. சின்ன வயசுலலாம் நோண்டி நோண்டிட்டு அந்த மாதிரி செடி நட்டு வைப்போம். அப்பெல்லாம் வந்து அந்த அளவுக்கு வளராது, அப்படியே அந்த காஞ்சி போன மாதிரி ஆயிடும். இப்போ ஓரளவுக்கு மெச்சூரிட்டி ஆனதால ஓரளவுக்கு இப்பதான் நம்ம வைக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இன்னும் நிறைய வந்து நம்ம செடியெல்லாம் வாங்கி வைக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா இருக்கு. அதாவது காய்கறி, அப்புறம் கீரை வகை, அந்த மாதிரி ஐட்டம்லாம் வாங்கிட்டு பன்னீர் ரோஸு, கொஞ்சம் not rose மாதிரிலாம் நிறைய வச்சோம்னா அது வந்து நிறைய பூ பூக்கும். அப்புறம் டெய்லி பூக்கிற மாதிரி இந்த ஜாதி மல்லி அதுவும் போட்டிருக்கோம். அதுவும் இன்னும் கொடி ஏத்தணும். இப்பதான் கொஞ்சமா வளருது. என்னன்னா இங்க ஆடு வந்து மேய்ஞ்சிருது. அது இல்லைன்னா கொஞ்சம் டக்கு டக்குன்னு வளரும். வளர்ந்துச்சுனாலே வந்து மேய்ஞ்சிருது. அது வேலியெல்லாம் போட்டு கொஞ்சம் இது பண்ணாதான் நல்லா பராமரிக்க முடியும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் நம்ம செம்பருத்தி செடியெல்லாம் பாருங்க, அப்ப எவ்வளவு சின்னதா இருந்தது. செம்பருத்தி வந்து டெய்லி ஒரு பூ பூக்குது. நம்ம வாசக்கால் நிலைவாசல்ல வந்து கஜலட்சுமி இருக்காங்க, அவங்களுக்கு டெய்லியுமே வைப்பாங்க. சாமந்தி பாருங்க எவ்வளவு பெருசு வளர்ந்துச்சு. ஆனா இன்னும் ஒரு பூ கூட பூக்கல. அது நெக்ஸ்ட் சீசன்ல தான் வளரும்னு நினைக்கிறேன். வெத்தலை பாருங்க எவ்வளவு அழகா சூப்பராக இருக்குது. துளிர் விட்டு நல்லா அழகாக இருக்குது கலரே பார்க்கறதுக்கு. அதே மாதிரி மணி பிளான்ட்டும் வந்து ரெண்டு பக்கமும் படர்ந்துருச்சு. ரொம்ப நீட்டாக போயிட்டு பக்கத்து வீட்டிலலாம் வந்து போனதால் கொஞ்சம் கட் பண்ணி விட்டுட்டோம். இந்த பக்கம் நாங்கள் கொடி ஏற்றினோம். அது வந்து என்னன்னு தெரியல, காயுது. ஆனால் நான் நிறைய வீட்டில் பார்த்துருக்கேன், கொடி ஏறினா கூட வளரும். இது பார்த்தீங்கன்னா காயுது. தண்ணி சரியானபடி பத்தலையா இல்லை வெயில் வந்து நாங்கள் மேற்கு பார்த்த மாதிரி இருக்கும். கரெக்டாக வெயில் இந்த பக்கம் ஈவினிங் வெயில் வந்து அதிகமாக அடிக்குது. அதனால் அந்த மாதிரி இருக்கா என்னன்றது கரெக்டாக தெரியல. யாருக்கா தெரிஞ்சிச்சுன்னா மணி பிளான்ட்டு கொடி ஏற்றினா ஏன் வளரலன்றதை கமெண்ட்ல சொல்லுங்கள். அப்புறம் சங்குப்பூ. சங்குப்பூ வந்து சிவனுக்கு விநாயகருக்கெல்லாம் வச்சா நல்லதுன்னு சொல்லுவாங்க. சங்குப்பூவும் நம்ம வச்சுருக்கோம். சங்குப்பூவும் வந்து டெய்லியுமே பூக்குது. அது டெய்லியுமே சங்குப்பூ வந்து கடகடன்னு வளர்ந்துச்சுங்க. விதை போட்டு தான் வளர வச்சோம். ஆக்சுவலாக மாமியார் வீட்டிலேருந்து எடுத்துன்னு வந்து வச்சது. ஆனால் கடகடன்னு வளர்ந்துச்சு சங்குப்பூ. அதே மாதிரி பூவும் வந்து டக்குன்னு வச்சிருச்சு. நம்ம வெத்தலை இதெல்லாம் வந்து ரெண்டு வேளையும் தண்ணி ஊற்றினா தான் நல்லா வளரும். ஃபர்ஸ்ட்டுலாம் வந்து ஸ்லோவாக வளர்ந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே சூப்பராக வளர்ந்துருக்கு. இவங்க வந்து ஏதோ ரீல்ஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பண்ண சொல்லும் போது பண்ண மாட்டாங்க. இப்போ வந்து ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க. அவ்வளோதாங்க. நம்மளோட தோட்டம் எப்படி இருக்குன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.